அன்பு சொந்தங்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஒரு கல்விக் கொள்கை வந்துச்சுங்கய்யா சுதந்திரத்திற்கு பிறகு எண்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இன்னொரு கல்விக் கொள்கை வந்துச்சு அதை இரண்டாம் கல்விக் கொள்கை என்று சொல்லுவோம் தொண்ணூற்றி இரண்டில் திருத்தப்பட்ட இரண்டாம் கல்வி கொள்கை வந்துச்சு சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு கல்விக் கொள்கை தான் இதுவரைக்கும் இருந்துச்சுங்க ஐயா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு தேசிய கல்வி கொள்கையை கொண்டு வரணும் ஏழை மக்களுடைய முன்னேற்றம் என்பது அந்த கல்வியை சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குழுவை போட்டாங்க கமிட்டியை போட்டாங்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அமைப்பினுடைய முன்னாள் தலைவராக இருந்த கஸ்தூர் ரங்கன் அவர்கள் தேசிய தொல்கையினுடைய வரைவு அறிக்கையை கொடுத்தாங்க அந்த அறிக்கையில மிக முக்கியமான பல விஷயங்களை சொல்லி இருந்தாங்க அதுல மிக முக்கியமானது எந்த மொழியை நாம் படிக்க வேண்டும் என்று இருந்தது முதன் முதலாக நாம் பார்த்தோம் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில தான் நாம் படிக்க வேண்டும் என்பது நம்முடைய தேசிய கல்விக் கொள்கையில நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் தாய்மொழி எப்படி இங்கேயா வளரும் ஒரு குழந்தை வீட்டுல அம்மாட்ட தமிழ்ல பேசுவாங்க அதே குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஆங்கிலத்துல சொல்லி கொடுப்பாங்க ஏ போர் ஆப்பிளும் அந்த குழந்தைக்கு ஆப்பிள்னா என்னன்னே தெரியாது பி போர் பாலும் அதை தமிழ்ல வேற வார்த்தையை பயன்படுத்தும் அந்த குழந்தையினுடைய அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வளர்ச்சி பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்திலே ஆங்கில வார்த்தையும் வீட்டிலே தமிழ் வார்த்தையும் சொல்லும் பொழுது அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி முழுமை இருக்கா தான் தாய்மொழி கல்வி கற்கக்கூடிய சைனாவாக இருக்கட்டும் ஜப்பானாக இருக்கட்டும் ஜெர்மனியாக இருக்கட்டும் எல்லோருமே மிக முக்கிய நாடுகளாக மாறி இருந்தார் அதற்காகத்தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையில ஒன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயமாக தாய்மொழி தமிழ் மொழி தான் கற்றல் மொழியாக இருக்க வேண்டும் என்பதை கொண்டு இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தும் கூட அவங்க கட்டாய தமிழ் மொழியை கொண்டு வரல மோடியை கொண்டு வந்திருக்கிறார் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு தமிழ் மொழியிலே சொல்லிக் கொடுப்பதற்கான முயற்சி எடுப்போம் தேசிய கல்விக் கொள் வரைவறிக்கையில் மூன்றாவது மொழி கட்டாயமாக ஹிந்தி படிக்க வேண்டும் என்று எனக்கு அசூர் ரங்கன் ஐயாவுக்கும் தெரியல இந்தியாவினுடைய முதல் இரண்டு கல்விக் கொள்கையும் ஹிந்தி என்பது மூன்றாவது மொழி அதை மோடி அவர்கள் முப்பத்தி ஒன்று மே இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரைவறிக்கை வாங்கின மோடி ஐயா முதன் முதலாக இந்தியாவுடைய சரித்திரத்தில் கட்டாய மூன்றாவது மொழி ஹிந்தி இருந்ததை மாத்தி ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிங்கன்னு கொண்டு வந்ததுதான் இந்த மும்மொழி கொள்கை அன்பு சொந்தங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க இரண்டாயிரத்தி ஐந்தில் இருந்து பதினான்கு வரை நான்கில் இருந்து ஆட்சி இருந்துச்சு அப்பொழுதும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தி தான் கையா இருந்துச்சு முதன் முதலாக மூன்றாவது மொழி என்பது உங்களுக்கு பிடித்த ஒரு மொழியை படிங்க கன்னடம் படிங்க தெலுங்கு படிங்க மலையாளம் படிங்க ஹிந்தி வேணாலும் படிங்க இதுதான் இந்த மும்மொழி கொள்கை என்று சொல்லுகின்றோம் குறிப்பாக இங்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் இதை வீடு வீடா எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க ஒரு ஒரு வீடா சொல்றேன்